வணக்கம். திடீரென செந்தில் பாலாஜியை அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அப்படியே நெகிழ்ந்து போன senthil balaji. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செந்தில் பாலாஜியை அழைத்து என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக சார்பில் அண்ணா பிறந்தநாள், பெரியார் பிறந்தநாள் மற்றும் திமுக தொடங்கப்பட்ட நாள் ஆகிய முப்பெரும் விழா கரூர் கோடங்கிப்பட்டி பைபாஸ் சாலை பகுதியில் கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் திமுக சார்பில் இந்த முப்பெரும் விழா மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறும் நிலையில் இந்த வருடம் இந்த விழாவை நடத்தும் பொறுப்பினை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் senthil balaji வசம் ஒப்படைத்தார். அந்த வகையில் கடந்த ஒரு மாதமாகவே சற்றும் ஓய்வில்லாமல் senthil balaji அவர்கள் பம்பரமாய் சுற்றிச் சுழன்று இந்த முப்பெரும் விழாவிற்கான ஏற்பாட்டினை செய்தார். அதன்படி கடந்த பதினேழாம் தேதி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கரூர் வரும்போது வழிநெடுகிலும் அவருக்கு பொதுமக்களும் தொண்டர்களும் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். மேலும் விழா நடைபெறும் மேடையிலிருந்து சுமார் பல மீட்டர் தூரத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்தவெளியில் செல்லும் வகையில் சாலை அமைக்கப்பட்டிருந்தது. அதன்படி இந்த சாலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது வேன் மெதுவாக சென்றது. அப்போது மேடையின் முன்பகுதியில் திரண்டிருந்த திரளான தொண்டர்களை பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் கையசைத்தார். பலாயிரக்கணக்கான தொண்டர்கள் கரூரில் நடைபெற்ற இந்த திமுகவின் முப்பெரும் விழாவில் பங்கேற்றனர். இதனால் மிகுந்த உற்சாகமும் மகிழ்ச்சியும் அடைந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோடு போட சொன்னால் ரோடு போட்டுள்ளார் senthil balaji என்று பாராட்டினார். ஆனால் கூட்டம் தொடங்கிய சில நிமிடங்களில் மழை பெய்ய தொடங்கியது. இதனால் தொண்டர்கள் மழையில் நனையாமல் இருக்க அங்கே இருந்த சேர்களை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு நின்றனர். அதே சமயம் மற்றொரு பக்கம் stalin அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போதே கூட்டமும் கலையத் தொடங்கியது. குறிப்பாக ஒதுங்கி நிற்பதற்கு கூட இடமில்லாமல் எல்லாமே திறந்தவெளி இடம் என்பதால் திமுக தொண்டர்கள் கூட்டத்திலிருந்து கலையத் தொடங்கினர். மேலும் தொண்டர்கள் நனைந்தபடி நின்றதால் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் தனது பேச்சை சீக்கிரமாகவே முடித்துக் கொண்டார். இவ்வளவு செலவு செய்து பிரம்மாண்டமான முப்பெரும் விழாவிற்கு ஏற்பாடு செய்தும் மழை காரணமாக நிகழ்ச்சியை சீக்கிரமாக முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதால் கே என் நேரு போன்ற சீனியர்கள் அப்செட் ஆனதாக கூறப்படுகிறது. அதேபோல் மாநாடு போல திட்டமிட்டு முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடைபெற்ற போதிலும் மழையின் காரணமாக நிகழ்ச்சியை சீக்கிரம் முடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதால் senthil balaji கூட அப்செட் ஆனதாக கூறப்படுகிறது. வழக்கமாக திமுக பொதுக்கூட்டங்களில் பந்தல் போடப்பட்டு வெயிலும் மழையாலும் தொண்டர்கள் பாதிக்கப்படாமல் இருக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்படும். ஆனால் senthil balaji அவர்கள் ஒரு மாநாடு போல இந்த பொதுக்கூட்டத்தை நடத்த ஏற்பாடு செய்ததால் பந்தல் எதுவும் போடாமல் ட்ரோன் செட் மூலம் கூட்டத்தை காட்டி எதிர்க்கட்சியினரை திணற வைக்க திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. அதற்கேற்றார் போல் பெரிய அளவில் கூட்டத்தை கூட்டி மாநாடு போல் முப்பெரும் விழாவை நடத்தி காட்டினார். இருப்பினும் இதற்கிடையே மழையால் நிலைமை மொத்தமாக மாறிவிட்டதால் senthil balaji அவர்கள் மிகுந்த அப்செட் ஆனதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் செந்தில் பாலாஜியை அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெகுவாக பாராட்டியதாக தகவல் வெளியாகியுள்ளது. முக்கியமாக மழையால் விரைவாக முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது என்று வருத்தப்பட வேண்டாம் என்றும் பொதுக்கூட்டத்தை மாநாடு போல் நடத்தி காட்டி உங்களது வேலையை சிறப்பாக செய்து முடித்துள்ளீர்கள் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியை பாராட்டியதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவருக்கு உறுதுணையாக இருந்த நிர்வாகிகளிடமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாடியதாகவும் அவர்களையும் வெகுவாக பாராட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக இரவு பகல் பாராமல் வேலை பார்த்த senthil balaji அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். மழை குறுக்கிட்டிருந்தாலும் திமுகவின் முப்பெரும் விழாவை சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் ஏற்பாடு செய்து நடத்தி காட்டிய செந்தில் பாலாஜிக்கு உரிய அங்கீகாரம் தரும் வகையில் அவரை அழைத்து வெகுவாக பாராட்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.